வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி நடந்தது. அக்டோபர் 12க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீஸை அடுத்த அந்த வாரத்திலே வெளியிட்டாங்க. நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய தேர்வை ரொம்ப வேகமாக நடத்தியது இதுதான். TRB யில் வரலாற்றிலேயே முதல் முறை இந்த டைம் மட்டும்தான் TRB யில் PGTRB exam இவ்வளோ வேகமாக நடத்தினாங்க. ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய பேர் கொலாப்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே இப்போ தான் தெரிய வருது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 50 மதிப்பெண்களுக்கு 40% நீங்கள் வாங்கியிருக்கணும். அதில் 20 மதிப்பெண்கள் பேசிக்காக நீங்கள் வாங்கியிருந்தால் மட்டும்தான். அது மட்டுமே கிடையாது, மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்ட்டு இருக்குது அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக. ஸோ பிசி எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டி வைஸாக வரப்போ வந்து பார்த்திங்கன்னா 50%. ஸோ 150க்கு 50%னா 75 மதிப்பெண்கள் நீங்கள் வாங்கி ஆகணும். அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 65%, 68 மதிப்பெண்கள். எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 60%, 60 மதிப்பெண்கள். ஸோ இதுதான் அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள். இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை நீங்கள் பெறலை அப்படின்னா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்பை இழக்க நேரிடும். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பீப்புள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் விட்டுட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 75 மார்க்குக்கு மேலே இருக்கிற எல்லாத்துக்குமே போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னா அதுலேயும் வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அதுலேயும் அவங்க கம்யூனிட்டி வைஸாக இருக்கிறப்ப அவங்க கம்யூவல் ரேங்க்கில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது தான் நம்மளால் கெஸ் பண்ண முடியல. இது வரைக்கும் நம்ம Google ஷீட்டில் வாங்கின கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எவ்வளோ போட்டிருக்காங்க, அதில் பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே நடந்திருக்கு. ஸோ கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து குழப்பங்கள் இன்னமும் நடந்துட்டு தாங்க இருக்குது. சார் எப்படி இந்த கட் ஆஃப் சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒரு கட் ஆஃபா அப்படின்னு எல்லாமே கேட்குறீங்க கமெண்ட்டில். ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இன்னும் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு அஃபிஷியலான ரிசல்ட் வெளியிட்டால் மட்டும்தான் நமக்கு எல்லாராலையுமே ப்ரிடிக்ஷன், எந்த ஒரு கோச்சிங் சென்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அகாடமியாக இருந்தாலும் சரி, ஒரு அஃபிஷியலாக ரிசல்ட் வெளியிட்ட பின்னாடி தான் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே ப்ராப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி வர்றது எல்லா கட் ஆஃப்புமே ஜஸ்ட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் மட்டும்தான். ஸோ இது வரும், ஒரு 2 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைன்னா குறையலாம். 2ன்றது 5ஆக மாறலாம், 5ன்றது 7ஆக கூட மாறலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோடைய கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனோடது. டெய்லி கட் ஆஃப் ஏன் மாற்றி மாற்றி இருக்குது சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கு காரணம் எல்லாமே இதனால் மட்டும்தான். கட் ஆஃப் வந்து மாறிட்டே தாங்க இருக்கும். ஸோ ஏன்னா நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Google ஷீட்லோடைய கவுண்ட் அதிகமாக அதிகமாக இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிப்ளேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன், மாபெரும் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு இப்போ குழப்பம் வந்து சரியாக போயிட்டுருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ் டிபார்ட்மெண்ட் ஓகேங்களா. தமிழை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா 90 மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. அதே ஆங்கிலத்துக்கு 95 மதிப்பெண்கள் இருந்தாலே போதும். கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் உள்ளே பார்த்துக்கலாம். அதே மேக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் 100 மதிப்பெண்கள் கண்டிப்பாக வேணும். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காகவே 100 வேணுங்க. 100 இருந்தால் தான் உங்களால் ஃபிசிக்ஸ் எல்லாமே பாஸ் செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான எக்ஸாம் தான். ஸோ மாடரேட்டாகவும் இல்லை, காம்ப்ளிகேட்டாகவும் இல்லை. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நானும் எழுதுனேன் அந்த மாதிரி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 90லேருந்து 95 இருந்தாலே போதும். ஸோ பாட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக 90 மதிப்பெண்கள். அதே மாதிரி ஜுவாலஜிக்கு 93 மதிப்பெண்கள்லேருந்து 102 மதிப்பெண்கள் வரைக்கும் இருக்கணும். ஸோ அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்க்குறப்ப 95 மதிப்பெண்கள் பேசிக்காக இருக்கணும். ஸோ அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்குறப்ப 90 மதிப்பெண்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தாலே போதுங்க. ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் கொஷின்ஸ் எல்லாமே டஃப்பாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் 90லேருந்து 98 வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக 100 இருக்கணுங்க. அதுக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே வேக்கன்சிஸ் எல்லாமே ஒரு 30, 40, 50 தான் இருக்கே தவிர பெரிய லெவல் வேக்கன்சிஸ் இல்லை. ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 96 பேசிக்காக இருக்கணுங்க. அதே மாதிரி ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் 90 மதிப்பெண்கள் பேசிக்காக இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் தான். இது 2லிருந்து 3 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம், பெரிய லெவல் மாற்றங்கள் வராது. முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய காலி பணியிடங்கள் 1996 அப்படின்னு இருக்குது. கூடுதலாக இன்னொரு 2500 வேக்கன்சிஸ் உயர்த்துவாங்க அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி நடந்தது. அக்டோபர் 12க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீஸை அடுத்த அந்த வாரத்திலே வெளியிட்டாங்க. நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய தேர்வை ரொம்ப வேகமாக நடத்தியது இதுதான். TRB யில் வரலாற்றிலேயே முதல் முறை இந்த டைம் மட்டும்தான் TRB யில் PGTRB exam இவ்வளோ வேகமாக நடத்தினாங்க. ஆனால் தமிழ் எலிஜிபிலிட்டியில் நிறைய பேர் கொலாப்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே இப்போ தான் தெரிய வருது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 50 மதிப்பெண்களுக்கு 40% நீங்கள் வாங்கியிருக்கணும். அதில் 20 மதிப்பெண்கள் பேசிக்காக நீங்கள் வாங்கியிருந்தால் மட்டும்தான். அது மட்டுமே கிடையாது, மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்ட்டு இருக்குது அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக. ஸோ பிசி, எம்பிசி இந்த மாதிரி கம்யூனிட்டி வைஸாக வரப்போ வந்து பார்த்திங்கன்னா 50%. ஸோ 150க்கு 50%னா 75 மதிப்பெண்கள் நீங்கள் வாங்கி ஆகணும். அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 65%, 68 மதிப்பெண்கள். எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 60%, 60 மதிப்பெண்கள். ஸோ இதுதான் அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள். இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை நீங்கள் பெறலை அப்படின்னா இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்பை இழக்க நேரிடும். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பீப்புள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியில் விட்டுட்டாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 75 மார்க்குக்கு மேலே இருக்கிற எல்லாத்துக்குமே போஸ்டிங் போடுவாங்க அப்படின்னா அதுலேயும் வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அதுலேயும் அவங்க கம்யூனிட்டி வைஸாக இருக்கிறப்ப அவங்க கம்யூவல் ரேங்க்கில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றது தான் நம்மளால் கெஸ் பண்ண முடியல. இது வரைக்கும் நம்ம Google ஷீட்டில் வாங்கின கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எவ்வளோ போட்டிருக்காங்க, அதுக்கு அதில் பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே நடந்திருக்கு. ஸோ கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து குழப்பங்கள் இன்னமும் நடந்துட்டு தாங்க இருக்குது. சார் எப்படி இந்த கட் ஆஃப் சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒரு கட் ஆஃபா அப்படின்னு எல்லாமே கேட்குறீங்க கமெண்ட்டில். ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இன்னும் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு அஃபிஷியலான ரிசல்ட் வெளியிட்டால் மட்டும்தான் நமக்கு எல்லாராலையுமே ப்ரிடிக்ஷன், எந்த ஒரு கோச்சிங் சென்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அகாடமியாக இருந்தாலும் சரி, ஒரு அஃபிஷியலாக ரிசல்ட் வெளியிட்ட பின்னாடி தான் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனே ப்ராப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி வர்றது எல்லா கட் ஆஃப்புமே ஜஸ்ட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் மட்டும்தான். ஸோ இது வரும், ஒரு 2 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைன்னா குறையலாம். 2ன்றது 5ஆக மாறலாம், 5ன்றது 7ஆக கூட மாறலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோடைய கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனோடது. டெய்லி கட் ஆஃப் ஏன் மாற்றி மாற்றி இருக்குது சார் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கு காரணம் எல்லாமே இதனால் மட்டும்தான். கட் ஆஃப் வந்து மாறிட்டே தாங்க இருக்கும். ஸோ ஏன்னா நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Google ஷீட்லோடைய கவுண்ட் அதிகமாக அதிகமாக இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிப்ளேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன், மாபெரும் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு இப்போ குழப்பம் வந்து சரியாக போயிட்டுருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. தமிழ் டிபார்ட்மெண்ட் ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா 90 மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. அதே ஆங்கிலத்துக்கு 95 மதிப்பெண்கள் இருந்தாலே போதும். கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் உள்ளே பார்த்துக்கலாம். அதே மேக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் 100 மதிப்பெண்கள் கண்டிப்பாக வேணும். ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காகவே 100 வேணுங்க. 100 இருந்தால் தான் உங்களால் ஃபிசிக்ஸ் எல்லாமே பாஸ் செய்ய முடியும் அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான எக்ஸாம் தான். ஸோ மாடரேட்டாகவும் இல்லை, காம்ப்ளிகேட்டாகவும் இல்லை. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நானும் எழுதுனேன் அந்த மாதிரி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 90லேருந்து 95 இருந்தாலே போதும். ஸோ பாட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக 90 மதிப்பெண்கள். அதே மாதிரி ஜுவாலஜிக்கு 93 மதிப்பெண்கள்லேருந்து 102 மதிப்பெண்கள் வரைக்கும் இருக்கணும். ஸோ அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்க்குறப்ப 95 மதிப்பெண்கள் பேசிக்காக இருக்கணும். ஸோ அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்க்குறப்ப 90 மதிப்பெண்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தாலே போதுங்க. ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் கொஷின்ஸ் எல்லாமே டஃப்பாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் 90லேருந்து 98 வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக 100 இருக்கணுங்க. அதுக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே வேக்கன்சிஸ் எல்லாமே ஒரு 30, 40, 50 தான் இருக்கே தவிர பெரிய லெவல் வேக்கன்சிஸ் இல்லை. ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 96 பேசிக்காக இருக்கணுங்க. அதே மாதிரி ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் 90 மதிப்பெண்கள் பேசிக்காக இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் தான். இது 2லிருந்து 3 மதிப்பெண்கள் கூடலாம், இல்லை குறையலாம், பெரிய லெவல் மாற்றங்கள் வராது. முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய காலி பணியிடங்கள் 1996 அப்படின்னு இருக்குது. கூடுதலாக இன்னொரு 2500 வேக்கன்சிஸ் உயர்த்துவாங்க அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.